நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம், வீடியல் வழியதாக்கும் வேரியங்கமலை நோக்கும், நீடிய அரக்கர் சேனை நீர்பட்டு அழிய வாகை சூடிய சிலை ராமன் தோல்வலி கூறுவார்க்கே. இது itamilthaai வழங்கும் காலச்சக்கரம். நான் ASTRO முத்து ரமா பாலாஜி, கோவையிலிருந்து. இது விஸ்வாவசு வருடம் ஆனி மாதம் 3ஆம் திருநாள், 17/6/2025 செவ்வாய்க்கிழமை. சதய நட்சத்திரம் இரவு 1:01 வரை. சஷ்டி திதி பகல் 2:47 வரை. இன்னைக்கு சஷ்டி விரதம். இன்று கடக ராசி கடக லக்னக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்றைய கிரக நிலை: மேஷத்தில் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் புதன் குரு, சிம்மத்தில் செவ்வாய் கேது, கும்பத்தில் சந்திரன் ராகு, மீனத்தில் சனி பகவான். இன்னைக்கு வந்து நட்சத்திரம் சதயம்னு சொல்லியிருக்கோம். சதய நட்சத்திரத்தில் பிறந்த நாள் காண்பவர்களுக்கு itamilthaai சார்பாகவும் என் சார்பாகவும் மனமார்ந்த பிறந்த நாள் வாழ்த்துக்கள். உங்களுக்கான முத்தான 3 தகவல்கள் என்னன்னு பார்த்தா, சதயம்ங்கிற நட்சத்திரம் வந்து சதம்னா 100 நமக்கு தெரியும். அதாவது நூற்றுக்கணக்கான நட்சத்திரங்களுடைய ஒரு பொக்கே மாதிரி, ஒரு பூங்கொத்து மாதிரி இருக்கும் இந்த சதயம்ங்கிற நட்சத்திர கூட்டம். அதுக்கு அதிர்ஷ்ட சின்னமாக என்ன சொல்லலாம்னா, சதய நட்சத்திரத்துக்கு திராட்சை கொத்து, அது வந்து அதிர்ஷ்டமான ஒரு சின்னம்னு சொல்லலாம். மத்தளத்தை எடுத்துக்கலாம், சலங்கை, உடுக்கை, இந்த சிம்பல் எல்லாமே நீங்கள் யூஸ் பண்ணலாம். அதே போல் நீலோத்பவ மலர் வந்து உங்களுக்கு ரொம்ப நீலோத்பலம்னு சொல்லுவாங்க, நீலோத்பவம்னு சொல்லுவாங்க. அந்த மலர் வந்து ரொம்ப ஒரு அதிர்ஷ்டமான மலர் அது. அதை நீங்கள் யூஸ் பண்ணலாம் பூஜைக்கு. என்ன தெய்வத்தை வணங்கணும்னு கேட்டால் மிருத்யுஞ்சயரை வணங்கலாம். சிவனுடைய ஒரு அம்சம்தான், மிருத்யுஞ்சயரை வணங்கலாம். அதே போல் அக்னிபுரீஸ்வரர்னு சொல்லிட்டு திருப்புகலூர்னு நாகை மாவட்டத்தில் இருக்குது, நாகப்பட்டினத்தில் திருப்புகலூர்னு இருக்குது. அங்கே இருக்கக்கூடிய அக்னிபுரீஸ்வரரை கும்பிடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் ரிஷபாரூடராக இருப்பார் இல்லையா, சிவன் பார்வதியோட ரிஷப வாகனத்தில் இருக்கார் இல்லையா, அந்த மாதிரி இருக்கிறத கும்பிட்டா ரொம்ப ரொம்ப நல்லது. இதெல்லாம் என்னைக்கு பண்ணலாம் அப்படின்னா, பரணி நட்சத்திர நாள் வந்து உங்களுக்கு தெய்வ அனுகூலத்திற்கு மிக உகந்த நாளாகும். இனி மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி லக்னக்காரர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னு விரிவாக பார்க்கலாம். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய லாபஸ்தானத்துல வந்து ராகு இருக்கார், அதே இடத்துல சந்திரன் வந்திருக்காரு. இன்னைக்கு உங்களுக்கு வந்து காரியத்துல நல்ல வெற்றி கிடைக்கும். என்ன காரணம் நீங்க எடுத்து எந்த வேலை செஞ்சாலும் அதுல வந்து நல்ல பலன்கள் கிடைக்கும். இன்னைக்கு எல்லாமே லாபகரமா இருக்கும். தாயாருடைய வகையில அவங்களுடைய ஆரோக்கியத்திலையும் வந்து நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்க பார்க்கலாம். ஆனா மனது வந்து கொஞ்சம் ஒரு அலைப்பாயறதோ அப்படின்னு ஒரு சிந்தனை வந்து நிறைய விஷயத்த ஒரே நேரத்துல யோசிக்கிறதுனால நமக்கு ஒரு விதமான ஒரு குழப்பம் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரியான ஒரு எண்ணங்களுடைய போராட்டம்னு கூட சொல்லலாம். ஒன்றுக்கும் மேற்பட்ட விஷயங்களை ஒரே நேரத்துல தலையில போட்டு யோசிச்சுட்டு இருப்போம். நம்ம மல்டி டாஸ்கிங் பண்ணுவோம், ஆனா அது எல்லாமே சக்சஸ்ஃபுல்லா இருக்கும் இன்னைக்கு. அதுதான் உங்களுக்கே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். திரவ பொருட்கள் மூலமா ஆதாயம் இருக்கும், பிரயாணங்கள்னால ஆதாயம் இருக்கும், வெளிநாட்டுல இருந்து வரக்கூடிய செய்திகள் வந்து ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி தரக்கூடியதாக இருக்கும். ஆனா இது எல்லாமே இருந்தால் கூட குழந்தைகளோட ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ஏதாவது அவங்களுக்கு வந்து ஒரு சின்னதாக ஏதாவது ஒரு அடிபட்டுக்கிறதோ அந்த மாதிரியான சில சங்கடங்கள் இருக்கும். அதில் நெருப்பு காயங்கள் படுறதுக்கோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் கவனமாக குழந்தைகளை பார்த்துக்கோங்க, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னக்காரர்களுக்கு தாயாருடைய ஆரோக்கியத்துல கவனம் எடுத்துக்கணும். அதாவது சொத்து வகையில ஏதாவது ஒரு வில்லங்கம் இருக்கிற மாதிரி ஒரு இடத்த வாங்குறதோ இல்லை ஏதாவது பிரச்சனைக்குரிய ஒரு செகண்ட் சேல்ல ஒரு வாகனத்தை வாங்குறேங்கிறதோ அந்த மாதிரியான விஷயங்கள்ல மாட்டிக்காம கொஞ்சம் நிதானமா எதையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை விசாரிச்சுட்டு யாரோ சொல்றாங்கன்னு கேட்டு அப்படியே பிளண்டா அதை நம்பிட்டு பண்ணாம கொஞ்சம் யோசிச்சு எந்த முடிவையும் எடுக்கிறது ரொம்ப நல்லது. இது வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாத்துக்கும் இதுதான். உங்களுடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும், அம்மாவோட ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும். ரிஷபராசிக்கு வந்து உங்களுக்கு மூன்றாம் இடத்திற்கு உண்டான சந்திரன் தான் வந்து ராகுவோட போய் உட்கார்ந்துட்டு இருக்கார். பிரயாணங்கள் மூலமாகவோ சிறு தூர பிரயாணங்கள் மூலமாகவோ அதே நேரத்துல ஏதாவது ஒரு அம்மா சம்பந்தப்பட்ட ஏதாவது ஒரு விஷயத்த நமக்கு ஒரு சின்ன சங்கடம் வரத்துக்கோ அந்த மாதிரி விஷயங்கள் வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு என்னன்னா இதுல பாசிட்டிவா என்ன சொல்லலாம் அப்படின்னா தகவல் தொடர்பு மூலமாக நல்ல ஒரு எதிர்பாராத லாபங்கள் கூட உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா சந்திரன் ராகுடைய சேர்க்கை, இந்த பக்கம் செவ்வாய் கேதுவுடைய சேர்க்கைங்கிறது எல்லா ராசி லக்னங்களுக்குமே வந்து ஒரு அந்த குறிப்பிட்ட தொடர்பு பெறும் பாவகங்களை வந்து கொஞ்சம் சங்கடத்திற்கு உள்ளாக்குங்கிறது நம்ம பொதுவாகவே சொல்லின்னு வந்திருக்கோம். அப்போ இந்த மாதிரியான கிரக சேர்க்கை இருக்கும்போது ஒரு ஆறுதலான விஷயம் என்ன அப்படின்னா குரு பகவானுடைய பார்வைப்படுறது. குரு பார்வைப்படுற இடம் வளருங்கிறது ஒரு நியதி. அப்ப அது எந்த பாவகமா இருக்குங்கிறத பொறுத்து நமக்கு வந்து இதுல நன்மை இருக்கா தீமை இருக்காங்கிறத கவனமா நம்ம பார்க்கணும். அப்ப சில விஷயங்கள்ல எச்சரிக்கை உணர்வுடன் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. வீடு கட்டுற வீட்டுல வந்து ஏதாவது ரிப்பேர் ஒர்க் போயின்னு இருக்கு, இல்ல அந்த வேலை நின்று போயிருக்கு, அது நின்றுதான் மீண்டும் தொடரணுங்கிற மாதிரியான சில விஷயங்கள் கூட சில பேருக்கு போகும். அந்த நிலபலன் சம்பந்தமான விஷயங்கள்ல வந்து ஏதாவது குறைபாடுகள் தென்பட்டது அப்படின்னா ஆரம்பத்திலே அதை ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை விசாரிச்சுட்டு அப்புறமா நீங்க அந்த அக்ரிமெண்ட்டு இதெல்லாம் சைன் பண்றதுங்கிறது நல்லது அப்படிங்கிற விஷயத்த மனசுல குறிச்சு வச்சுக்கோங்க. மிதுன ராசி அல்லது மிதுன லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு தனலாபங்கள் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்கும். ஏதாவது புதிய ஒப்பந்தங்கள்லாம் இருக்கு அப்படின்னா அதை கையெழுத்து போடுவீங்க. ஏதாவது புதிய கான்ட்ராக்ட் கிடைக்கும் உங்களுக்கு. அதே போல பார்ட்னர்ஷிப்ல செய்யக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறதையுமே வந்து புதிய புதிய விஷயங்கள்ல நீங்க செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதை பரிசீலனை பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இன்றைக்கு இருக்கு. எந்த ஒரு பத்திரமானாலும் அதை வந்து அதனால தரோவா படிச்சு பாருங்க. படிச்சு பார்த்துட்டு அதுல கையெழுத்து போடுங்க. ஒரு புதுசா வந்து யார்கிட்டயாவது வந்து இதை நான் செஞ்சு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நீங்க வாக்கு கொடுக்குறீங்க அப்படின்னா அதுல கொஞ்சம் கவனமா இருங்க. ஏன்னா எந்த ஒரு டைம் லிமிட்டையும் கேட்டுக்காம பிளண்டா நான் உங்களுக்கு இதை செஞ்சு கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டு ஒன்று அவங்களுக்கு கையெழுத்து போட்டுட்டோம், இல்லை வாயால் அவங்களுக்கு ஒரு வாக்குறுதி கொடுத்து உங்களுடைய சுப்பீரியர் கிட்டக்கையோ யார்கிட்டயோ செஞ்சு தரேன்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அது வந்து பார்ட்னர்ஷிப்லையும் சரி அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய ஒரு சங்கடத்தையும் ஒரு எம்பராஸ்மெண்ட்டையும் கொண்டு வந்து கொடுத்துரும், தர்ம சங்கடமான நிலையை கொடுத்துரும். அதில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருப்பது ரொம்ப அவசியம்.
கடகராசி அல்லது கடகலக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டம தினம். சந்திராஷ்டம தினத்திலே வந்து இந்த விஷயம் என்னன்னு கேட்டா, ராகுவோடைய போய் உட்கார்ந்துட்டு இருக்கிற சந்திரனா இருக்கார். அதனால வந்து கொஞ்சம் பிரயாணத்துல கவனமா இருங்க. உங்களுடைய அந்த கேட்ஜெட்ஸ் எல்லாம் நீங்க வந்து கம்யூனிகேஷனுக்கு என்ன யூஸ் பண்றீங்களோ, ஒரு செல்போனை பத்திரமா வச்சுக்கோங்க. அதுல ஏதாவது லேசாக தண்ணி பட்டுருது, அதனால வேலை செய்யலை, இல்லை ஏதாவது ஒரு இது அதில் ஸ்பில் ஆகிடுத்து, அந்த மாதிரியான விஷயங்கள் வரும். இல்லை குழந்தையில கையில் ஃபோனை எடுத்தது கீழே போட்டுருது, அந்த மாதிரியான சில சங்கடங்கள். ஸோ அந்த தகவல் தொடர்புங்கிற விஷயமும் கவனமாக இருக்கணும். அடுத்தவங்க கிட்ட பேசும்போது பர்டிகுலராக வார்த்தை பிரயோகங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. கணவன் மனைவிக்கு நடுவுலையும் வந்து கொஞ்சம் உறவு நிலைகளில் வந்து கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும் இன்னைக்கு. அதனால அந்த விஷயத்துலையும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நாளாகவே இந்த நாள் இருக்கு. மேக்சிமம் ரொம்ப லாங் டிராவல் எடுத்துக்காதீங்க. இரவு கண் முழிச்சு டிரைவ் பண்றீங்க இல்லையா, அதை அவாய்ட் பண்ணிட்டாலே போதுமானது. மற்றபடி குரு பார்வை இருக்கிறது அப்படிங்கிறதுனால பெரிய எந்த விதமான தோஷங்களையும் கொடுத்துறாது. சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னக்காரர்களுக்கு அதான் சொல்லுவாங்க இல்லையா, எல்லா வில்லங்கமும் நம்ம வீட்டில் தான் டென்ட் போட்டு உட்காந்துட்டு இருக்குன்னு. அது மாதிரி ஒன்று பிரச்சனை முடிஞ்சதுன்னு நினச்சோம்னா இன்னொன்று புதுசாக முளைக்கும். இந்த மாதிரியே இருந்திருக்கும். உங்களுக்கே ரொம்ப ஒரு அலுப்பா இருக்கு. ஆனா அதே நேரத்துல சில புதிய, அதாவது எதிர்பாராத லாபங்கள், அது மட்டும் கொஞ்சம் மனசுக்கு ஆதாயம் தரும். எதிர்பாராத லாபம்னா எந்த விஷயமா, மானிட்டரியா பெருசா இருக்கோ இல்லையோ, ஏதோ வேலையில எதிர்பார்த்துட்டு இருந்தேன், ஒரு 2-3 விஷயம் நல்லதா நடந்தது, ஒரு அப்ரிசியேஷன் வாங்கினோம். அதே மாதிரி ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்கிற இடத்துல ஓகே எனக்கு அங்கிருந்து கிடைக்குங்கிற மாதிரியான ஒரு சுமூகமா இருக்கு. நிறைய பேர் வந்து இருக்கிற வேலையிலேருந்து அவங்களே வேலையை விட்டுட்டு இன்னொன்று கிடைச்சிருங்கிற நம்பிக்கையில் இருக்கிறவங்களோ, இல்லை வலுக்கட்டாயமாக வேலையிலேருந்து நீக்கப்பட்டவர்களோ நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து கொஞ்சம் மனதுக்கு இதமான விஷயங்கள் நடக்கக்கூடிய வாரம் இந்த வாரம்னே சொல்லலாம். ஆரம்பத்தில் வந்து ஒரு 2 நாட்கள் கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கும். நடுவில் மந்தமாக இருந்தால் கூட வார இறுதி அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்பவே சக்ஸஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. இந்த 2-3 நாளை கொஞ்சம் ப்ராப்பராக யூஸ் பண்ணிக்கோங்க வார ஆரம்பத்தில். ஆனால் நல்ல பொன்பொருள் சேர்க்கை உண்டு. பார்ட்னர்ஷிப் வகையிலையும் வந்து நல்ல லாபங்கள் கிடைக்கும். அந்த திருமணம் மறுமணம்ங்கிற அந்த முயற்சிகள் அதெல்லாம் பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் கொஞ்ச காலத்துக்கு அதை ஆற போடுறது நல்லது. இந்த கிரக இணைவுகள், இந்த சேர்க்கையெல்லாம் இருக்கு இல்லையா, அது வந்து இப்போ ரொம்ப சுமாரான நிலைமையில இருக்கிறதுனால அந்த விஷயங்களை தவிர பாக்கி விஷயங்கள்ல உங்களுடைய உழைப்பு அப்படின்னு அதுல நல்லா ஃபோக்கஸ் பண்ணுங்க. அதை மட்டுமே உங்களுடைய ஒரு முக்கியமான ஒரு நாள்ல 24 மணி நேரம் தூங்குற நேரம் போக அதை மட்டுமே சிந்திச்சுட்டு இருக்கிறது ரொம்ப நல்லது. நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுங்கிற மாதிரி இருந்தாலே சிம்மராசிக்காரர்களுக்கு பெரிய எந்த விதமான பாதகமும் வராது. கன்னியா ராசி அல்லது கன்னியா லக்னக்காரர்களுக்கு மனம் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். எடுத்த காரியம் யாவிலும் வெற்றி அப்படிங்கிற மாதிரி எந்த காரியம் எடுத்தாலும் அதை அழகா செஞ்சு முடிப்பீங்க. ரொம்ப பிளான்டா நிறைய விஷயங்களை மனசுக்குள்ளே திட்டம் போட்டு வச்சிருப்பீங்க. அதோட எக்ஸிகியூஷன் அதை விட அபாரமா பண்ணுவீங்க. அதனால வேலை செய்யற இடமாகட்டும் தொழில் செய்யற இடமாகட்டும் உங்களுக்கு வந்து நல்ல பாராட்டுகள் குவியும். நீங்களுமே வந்து ரொம்ப ஒரு தன்னம்பிக்கை அதிகமுள்ள ஆளாக இன்னைக்கு நீங்க தென்படுவீங்க. உங்களுக்கே தோணும், பரவாயில்ல இத்தனை காரியத்தை நம்ம ரொம்ப நல்லா முடிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே மனதுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு திருப்தி கொடுக்கக்கூடிய நாளாகத்தான் இன்றைய நாள் அமைந்திருக்கிறது. எப்பயும் சொல்ற மாதிரி ஆரோக்கியத்துல மட்டும் கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது மிக நல்லது.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய வேலையிலும் சரி தொழிலிலும் சரி இந்த நாள் வந்து ஒரு ரோலர் கோஸ்டர் ரைடு மாதிரி ஏற்ற இறக்கத்தோட தான் இருக்கும். காலையில கொஞ்சம் நல்லா போற மாதிரி இருக்கும் விஷயங்கள், அப்புறம் திடீர்னு பார்த்தா எல்லாம் கொஞ்சம் ஏதோ அதுல ப்ராப்ளம் வருதேன்னு தோணும். அப்புறம் கொஞ்சம் பிக்கப் ஆகி சாதாரணமா போகும். அந்த மாதிரி சில விஷயங்கள் பாசிட்டிவா நடக்கும், சில விஷயங்கள் நெகட்டிவா நடக்கும். ரெண்டும் கலந்துபட்ட பலன்கள் கொடுக்கக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் இருக்கு. ஒரு காரியத்தை எடுத்தோம், இதை முடிச்சுட்டு அடுத்தது எடுத்தோங்கிற மாதிரி இல்லாம ஒரே நேரத்துல 2-3 வேலையும் செஞ்சு அதுல ஒண்ணு சரியா செய்ய முடியாம பாக்கி ரெண்டை செஞ்சு இப்படியே தான் இந்த நாள் ஃபுல்லா உங்களுக்கு போகும். மல்டி டாஸ்கிங் பண்ணுவீங்க. அதுவுமே வந்து கொஞ்சம் ஒரு மனசுக்குள்ள உங்களுக்கு வந்து ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை உருவாக்கி விட்டுரும், பரபரப்பை உருவாக்கி விட்டுரும். அதனால ஒரு ஒரு காரியத்தையே நிதானமா பிளான் பண்ணி பண்ணீங்க. கூட இருக்கிறவங்களுடைய ஒரு கோஆப்ரேஷன் உங்களுக்கு வேணும், ஒரு ஒத்துழைப்பு வேணும்னா அவங்களோட உதவியை கேட்டு வாங்குறது தப்பு கிடையாது. அதனால இன்னைக்கு நாளை அந்த முறையில நீங்க பயன்படுத்திக்கோங்க. விருச்சிக ராசி அல்லது விருச்சிக லக்னக்காரர்களுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப உடம்பு அசதியா இருக்கும் இன்னைக்கு. உடம்பு அசதி அப்படின்னு சொல்லும்போது கண்டினியூஸா நம்ம ரொம்ப வேலை செஞ்சோம், பிரயாணம் செஞ்சோம் அப்படிங்கிற காரணங்களால ரொம்ப மனதும் உடலும் ஒரு சோர்வு இன்னைக்கு தென்படும். அதாவது சந்திரன் வந்து 4ஆம் இடத்துல இருக்கார், அதே இடத்துல வந்து ராகு உட்கார்ந்துட்டு இருக்கும் போது ராகு சுகஸ்தானத்துல இருக்கிறதுங்கிறது சுகத்தை கெடுப்பார் ஒரு வகையில. இன்னொரு வகையில வந்து குரு பார்வையும் இருக்கு அப்படிங்கிறதுனால ஓரளவு நீங்க சமாளிச்சுட்டு உங்களுடைய வேலைகள் எல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க. அது கண்டினியூஸான உங்களுடைய அந்த ஒர்க்லோடு மட்டும்தான் இதுக்கு காரணம். அதனால ஆரோக்கியத்துல ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை எடுத்துக்க வேண்டியது அவசியம். தனுர் ராசி அல்லது தனுர் லக்னக்காரர்களுக்கு அடுத்தவர்களோட சேர்ந்து ஒரு வேலையை செஞ்சீங்க அப்படின்னா அது வந்து ரொம்ப அருமையா போகும். கூட இருக்கிறவர்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப நல்லா கிடைக்கும். அது வந்து கூட்டு தொழில் பண்றவங்களா இருந்தாலும் சரி, சுயமா தனிச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரி, இந்த நாள் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்து நல்ல ஒரு ஃபீட்பேக் கிடைக்கும். யாரெல்லாம் சந்திக்கிறோமோ அவங்க மூலமா பல நன்மைகள் நடக்கக்கூடிய நாளாகத்தான் இந்த நாள் அமைந்திருக்கிறது. ஆனா யாரோடையும் பழகும் போதும் அவங்க எதிராளியை வந்து ஓரளவு நீங்க எடை போட்டு ரொம்ப ஆரம்பத்திலே நெருக்கமாகாம அவங்கள பத்தி ஓரளவு தெரிஞ்சுட்டு நீங்க புதிய விஷயங்களை அவங்களோட நீங்க கூட்டா சேர்ந்து செய்யறது அப்படிங்கிறது ரொம்ப நல்லது. மகர ராசி அல்லது மகர லக்னக்காரர்களுக்கு செலவுகள் நிறைய இருக்கும். அதே நேரத்துல வருமானம் ஓரளவு இருந்தாலும் அந்த வரவுக்கு மீறின செலவு அப்படிங்கிறது உங்க மனசுல வந்து ஒரு சஞ்சலத்தை உண்டாக்கும். தனபாவம் நல்லா இருக்கு, பணம் நிறைய வருது, ஆனா அந்த பணம் வந்து எங்க போறதுன்னே தெரியாம நிறைய செலவுகளும் துரத்துறது. ஆரோக்கியத்துக்காக ஒரு பக்கம் செலவு, இல்லாட்டி அப்பா வழியில ஏதாவது ஒரு செலவு அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியே எல்லாம் ஓடின்னு இருக்கிற மாதிரி உங்களுக்கு தோணும். அதனால கொஞ்சம் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் எச்சரிக்கையாக இருப்பது அவசியம். வேலைக்கோ தொழிலுக்கோ வந்து புதிய புதிய முதலீடுகள் செய்யறதுனால நம்ம வந்து அந்த அந்த காரியத்துக்காக நம்ம செய்யும் போது ஓரளவு ஒரு ஒரு கடனை வாங்கி ஒரு புதிய கடனுக்கு வந்து நம்ம அதை யூஸ் பண்றோம். அந்த மாதிரியான விஷயங்கள்ல தான் வந்து உங்களுடைய எல்லா வேலைகளுமே நீங்க செய்யற மாதிரி இருக்கும். ஒரு கடனை வாங்கி இன்னொரு கடனை அடைப்பீங்க. ஆனா கேட்கிற இடத்துல உங்களுக்கு கடன் கிடைக்கும். ஆனா அந்த கடனை எப்போ முடிய போறதுங்கிற மாதிரியான அந்த பினான்ஸை பத்தின ஒரு ப்ரெஷர் வந்து உங்க மனசுக்குள்ள மவுண்ட் ஆகும். அதை மட்டும் நீங்க கொஞ்சம் பார்த்து கையாள வேண்டியது அவசியம்.
கும்பராசி அல்லது கும்ப லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய ராசிக்குள்ளேயே வந்து இன்னைக்கு அதாவது ராகுவும் இருக்க, 7ஆம் இடத்துல வந்து செவ்வாய் கேது இருக்கு. அப்ப என்ன ஆகும்னா அந்த ராகு சந்திரன் காம்பினேஷன் அது வந்து எப்பயுமே ரொம்ப நல்லதுன்னு சொல்றதுக்கு இல்லை. அது வந்து நம்ம மனதுல வந்து நல்ல தெளிவான ஒரு திட்டமிடுதல் நம்ம கிட்ட இருந்தாலுமே கூட ஒரு குழப்பமான நிலையத்தான் அது வந்து நமக்கு காமிக்கும். எடுக்கக்கூடிய முடிவுகள் வந்து சரியா தப்பா அப்படிங்கிறத நம்மளே பல தடவையே அதை யோசிச்சு யோசிச்சு குழம்பி போனோம். அதனால குருவுடைய பார்வை ஓரளவு உங்களுக்கு ஒரு தெளிவான நிலையை கொடுத்தாலும் எந்த காரியத்தையும் ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை யோசிச்சுட்டு அதை செய்யறது அப்படிங்கிறத உங்க பழக்கமா வச்சுக்கோங்க. அலைச்சல் நிறைய இருக்கும். ஆனா நல்ல சாப்பாடு உண்டு, நல்ல தூக்கம் உண்டு, அதெல்லாமும் இருக்கும். ஆனா அலைச்சல்கள் வந்து கொஞ்சம் அதிகமாவே நீங்க வேலை செய்யற மாதிரி உங்களுக்கே தோணும். மீன ராசி அல்லது மீன லக்னக்காரர்களுக்கு பிரயாணங்கள் நிறைய இருக்கும். ஆனா பிரயாணங்கள் இருந்தால் கூட உடம்புல ஒரு அசதி சோர்வு இருந்தாலுமே அந்த நாளுடைய இறுதியில இருக்கிற காரியங்கள் எல்லாத்தையும் நல்லபடியா செஞ்சு முடிச்சோம் அப்படிங்கிற மன திருப்தி உங்களுக்கு கிடைக்கும். அதாவது சுப விஷயங்களுக்காக நிறைய செலவு பண்ணுவீங்க. குடும்பத்தினருடைய தேவைக்காகவும் குடும்பத்துல வரக்கூடிய சுப விசேஷங்களுக்காகவும் ஏதாவது ஒரு முதலீடை ஒட்டிய செலவாகவும் நிறைய நீங்க பண்ணுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு மனதுக்கு திருப்தி தரக்கூடியதாக தான் இருக்கும். வருமானம் சீராகவே இருக்கும். அதுல எந்த விதமான ஒரு லாபம் இல்லை அப்படிங்கிற மாதிரியான எண்ணமே மனசுக்கு வராது. என்னன்னா அந்த பிரயாணங்கள் அலைச்சல்கள் இது காரணமா தூக்கம் கெட்டு போகும், நேரத்துக்கு சாப்பிட முடியாது, இரவு முழுக்க கண் விழிச்சு வேலை செய்யற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான சில தொந்தரவுகள் மட்டுமே இருக்குமே ஒழிய இந்த நாள் ரொம்ப ரொம்ப அருமையான நாளாகத்தான் உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. இதுவரை மேஷம் முதல் மீனம் வரை உள்ள 12 ராசி லக்னக்காரர்களுக்கு இந்த நாள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம். இனி மீண்டும் நாளை காலையில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.